Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அகத்திய சித்தர் அருளிய சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் இருக்கு. அந்த ஒரு மந்திரத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம தினமுமோ அல்லது முருகப்பெருமானுக்குரிய நாட்கள்ல நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், தரித்திரம், இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் எதனா வீட்டில் இருந்துச்சுனாலும் சரி, அது எல்லாம் போய் செல்வ நிலை நமக்கு உயரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றதையும் இந்த மந்திரம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ சித்தர்கள் பலரும் எடுத்துக்கிட்டோன்னா அவங்க எல்லாருமே வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதுலயும் வந்து தமிழ் மொழிக்கான இலக்கணத்தையே வகுத்து கொடுத்த அகத்திய மாமுனிவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மீது பெரும் பக்தி கொண்டவராக இருந்திருக்காரு. அதுலயும் வந்து மானிடருடைய நலனுக்காக பல மந்திரங்களை அகத்தியர் நமக்காக தந்திருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது செல்வ நிலை உயரும் அப்படின்றதும் இருக்கு. நம்ம வந்து எண்ணிய செயல் எதுவாக இருந்தாலும் அந்த செயல்ல நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் நம்ம நினைத்த காரியங்களை சாதிக்கணும். எதனா ஒரு எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும். அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க என்ன குறிக்கோளை நினைச்சு நம்ம இந்த வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோமோ அந்த இலக்கை அடைவதற்கான வழியை இந்த குறிப்பிட்ட மந்திரம் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்றதும் இருக்கு. இப்ப இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கிறது அப்படின்னும் பொழுது குரு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். குரு அருள் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம வென்றிடலாம் அப்படின்றது ஐதீகம் இருக்கு. அதனால முதல்ல எடுத்தோம்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது செவ்வாய் தோஷம் விலகும். முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டாலே செவ்வாய்க்கான அதிபதியாக இருக்கிறார். அதனால செவ்வாய் பிரச்சனை இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு. செவ்வாய் தோஷம்னாலே திருமணத்தை பாதிக்கும், அப்புறம் நம்மளுடைய வேலையில வந்து பாதிப்புகளை கொடுக்கும். அப்ப இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது செவ்வாய் தோஷமும் நமக்கு விலகும். அதோட நம்முடைய நாக்குல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சக்தி வாய்ந்த வார்த்தைகளாக இருக்கும். நம்ம பேசுறோம்னா அந்த வார்த்தைக்கு வலிமை தரக்கூடிய விஷயங்களை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரம் கொடுக்கும். அதுதான் நம்மளுடைய இலக்குகளை வந்து நம்ம தாண்டிக்கிட்டே வர்றதுக்கான விஷயத்தை இந்த மந்திரம் வழி பண்ணி கொடுக்கும். நமது எண்ணமும் செயலும் நன்றாக இருக்குது அப்படின்னா அந்தக்கான காரணம் வந்து நம்ம சமுதாயத்துல நம்ம வந்து இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு கிடைக்கணும், அந்த அங்கீகாரம் கிடைக்கணும். நம்மளுடைய எண்ணமும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். நம்ம ஒன்று செய்யறோம்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்னா அந்த விஷயத்தைப்படி நம்ம முதல்ல நடக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்கள நம்ம வந்து செய்ய சொல்லணும். அப்ப எண்ணமும் செயலும் ஒரே நேரக்கோட்டில் வந்து போகுது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்றதும், நமக்கு நிலையான படிப்புகள் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி மரியாதை, நம்மளுடைய சொசைட்டில நம்ம வந்து மரியாதையாக இருக்கணும்னா இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது மரியாதை நமக்கு தேடி வரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அப்படின்னா உயர் பதவிகள் கிடைக்கும், செல்வாக்கு உயரும், செல்வ நிலை உயரும் அப்படின்றதுதான் ஐதீகம். வாங்க இப்ப அந்த அதி அற்புதமான செல்வநிலை உயரக்கூடிய, குரு அருள் கிடைக்கக்கூடிய, செவ்வாய் தோஷம் நீக்கக்கூடிய, நமக்கு மரியாதை அதிகமாக கிடைக்கக்கூடிய, வாக் சித்தி கிடைக்கக்கூடிய, நல்ல வந்து வேலை கிடைக்கிறதுக்கும் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அதி அற்புதமான மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். பவாய பர்காய பவாத்மஜாய பஸ்மாய மானாத்புத விக்கிரகாய பக்தேஷ்ட காமப்பிரத கல்பகாய பகாரூபாய நமோ குஹாய அப்படின்ற இந்த எளிமையான மந்திரத்தை நம்ம வந்து தினமும் வந்து பாராயணம் பண்ணும் பொழுது வெற்றிகள் தானாக நமக்கு தேடி வந்து குவியும் அப்படின்ட்டு. அதுக்கான எல்லாருக்குமே ஒரு ஒரு துறையில் அவங்களுக்கான தகுதிகள் இருக்குது. அந்த தகுதியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும்னா அதற்கான நேரம் வரணும். அந்த நேரத்தை வந்து வழி அமைச்சு கொடுக்கக்கூடிய விதமாக இந்த மந்திரம் நமக்கு அமையும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.